சென்னை மண்டலத்தில் மொத்தம் 37 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் சென்னை மாவட்டத்தில் ராதாகிருஷ்ணன் நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிக நகர், எழும்பூர், ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி என 16 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் 16 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுகவே வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயல், அம்பத்தூர், மாதவரம், திருவொற்றியூர் என 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திமுகவிற்கு 6 தொகுதியிலும் அதிமுகவிற்கு 4 தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆலந்தூர், திருப்பெரும்புதூர், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் என 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுகவிற்கே வெற்றி வாய்ப்புள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சோழிங்கநல்லூர், பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம் என 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திமுகவிற்கு 6 தொகுதியிலும் அதிமுகவிற்கு 1 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. மொத்தமுள்ள 37 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவிற்கு 32 தொகுதியிலும் அதிமுகவிற்கு 5 தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது.